இந்த போதை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து உடல் முழுவதும் நரம்பு செல்கள் வழியாக வந்து எல்லா இடங்களுக்கும் போகுது. இந்த மாதிரி நம்ம ஒரு சரக்கு அடித்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சிகரெட்டு அந்த மாதிரியான ஒரு போதைப் பொருள் வந்து எடுத்துக்கிட்டாலோ அல்லது வேறு எந்த ஒரு விதமான ஒரு போதைப் பொருள் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டாலும் கூட நம்மளுடைய வாய் வந்து உளறல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயக்குள்ளே ஏற்படுறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கை கால் நடுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஏற்படுறத பார்க்க முடியுது. இது பெரும்பாலும் அந்த நரம்பு செல்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து பாதிக்கிறதுனால, அது ஒரு மயக்க நிலைக்கு போகிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் வந்து பாதிப்படைகிறது நம்ம வந்து பார்த்தாலும் கூட உள்ளுக்குள்ள போதை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். போதைப் பொருளை கொஞ்சமாகவோ இல்லை அதிகமாகவோ நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் போது நம்ம உடலுக்குள்ளே அது நிறைய விதமான ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துது. அதில் முதலாவதாக ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் பார்த்தீங்கன்னா பாரநயா அப்படிங்கிறது வந்து தமிழில் நம்ம சித்த பிரமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதனுடைய அறிகுறிகள், இதனுடைய பாதிப்புகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது நம்மளுடைய சிந்திக்கும் திறனை வந்து இது வந்து குறைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் பகுத்தறிந்து செயல்படக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம எதிராக வந்து செயல்படும். நம்மளால் வந்து ஒரு விஷயத்தில் வந்து பகுத்தறிந்து செயல்பட முடியாத அந்த ஒரு சூழ்நிலையை அது வந்து உருவாக்கும். மந்த புத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை இதை வந்து செயல்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க மீது எப்போவுமே வந்து குறை சொல்லக்கூடிய அந்த ஒரு பழக்க வழக்கத்தை நமக்கு இது வந்து தூண்டிவிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.